அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் கட்சி முறைகள் பற்றி பார்க்க போகிறோம். ஒரு கட்சி முறை, இரு கட்சி முறை, பல கட்சி முறை அப்படின்னு சொல்லி மூன்று விதமாக இருக்குது. ஒரு கட்சி முறைனா என்ன, அந்த கட்சி முறைகள் வந்து எங்கே ஃபாலோ பண்ணுறாங்க, அதேமாதிரி இரு கட்சி முறை அப்படின்னா எங்கே ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு கட்சி முறை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நாட்டில் ஒரு கட்சி மட்டும்தான் இருக்கும், எதிர்கட்சி வந்து இருக்காது. அதுக்கான எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்களா, ரஷ்யா, சீனா, கியூபா, சிங்கப்பூர், வடகொரியா, வியட்நாம் இங்கே எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கட்சி மட்டும்தான் ஆட்சி செய்யும். அங்கே வந்து எதிர்கட்சி எதுவுமே இருக்காது. இந்த மாதிரி இருக்கிறத வந்து என்னென்னு சொல்லுவாங்கன்னா ஒரு கட்சி முறை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இரு கட்சி முறை, ஆளும் கட்சி மற்றும் எதிர்கட்சி ரெண்டு மட்டுமே இருக்கும். ஆளும் கட்சி மற்றும் எதிர்கட்சி மட்டுமே இருக்கும். இது வந்து இரு கட்சி முறை அப்படின்னு சொல்லுவாங்க. இரண்டு கட்சிகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆளும் கட்சி, அதுக்கப்புறம் எதிர்கட்சி. இதுக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து. இங்கிலாந்தில் உள்ள கட்சிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா பழமைவாத கட்சி, தொழிலாளர் கட்சி அப்படின்னு சொல்லி இரண்டு கட்சிகள் இருக்குது. அதேமாதிரி பார்த்திங்கன்னா அமெரிக்காவில் வந்து ஜனநாயக கட்சி, குடியரசு கட்சின்னு இரண்டு கட்சிகள் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா பல கட்சி முறை. பல கட்சி முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல கட்சிகள் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பல கட்சி ஆட்சி முறையில் நாட்டில் பல கட்சிகள் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உலகில் அதிக கட்சிகளை கொண்ட நாடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா. அதே மாதிரியே பல கட்சி முறைக்கு எடுத்துக்காட்டு வந்து என்னென்ன நாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா India, Canada, France, Germany, Sweden, Japan, Australia, Italy. இந்த நாடுகள் எல்லாமே வந்து பல கட்சிகள் வந்து இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.